ஒரு கன்றுக்குட்டி ஒன்று வாங்கியிருந்தோங்க. ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு நல்லா வளர்ந்துருக்கு. வெள்ளாடு ஒன்று வாங்கியிருந்தோம், ரெண்டு குட்டியோட நான்கு மாதங்கள் ஆகுது, நல்ல வளர்ச்சி இருக்குது. இப்போ செம்புலி குட்டி ஒன்று வாங்கியிருந்தோம், அதுவும் இப்போ ஆறு மாதம் ஆகுதுங்க, நல்ல வளர்ச்சி இருக்குது. இப்போ நம்மள்கிட்ட சண்டை கடாங்க, இதெல்லாம் சண்டை கடை தான் நம்ம வளர்க்குறது எல்லாமே நம்ம இது பண்ணுறது. இப்போ இப்போ தான் பக்ரீத்துக்கு நிறையா கொடுத்தோம். இப்போ நம்ம விற்பனை பண்ணியாச்சு. வாத்து இருக்குது நம்மள்கிட்ட. கோழிகள் நிறையா இருந்ததுங்க. இப்போ நிறையா கோழிகள் இறந்து போச்சு திடீர்னு. இப்போ இடையில நோய் வந்து கொஞ்சம் இடம்லாம் ரெடி பண்ணிட்டு திரும்பவும் கோழிகள்லாம் வளர்ப்போம். இப்போ கோழிகள் இருக்குது, ஒரு நாலஞ்சு கோழிகள் மட்டும் இருக்குது இப்போ நம்மள்கிட்ட. இப்போ நைட்டில் அடைஞ்சிருக்கனால அதை பார்க்க முடியலை. இப்போ நம்ம தம்பி தான் ஊரில் இருந்து எல்லாம் பார்த்துக்கிறா, அப்படி நமக்கு எல்லாம் இது பண்ணுறா, அப்படி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இது பண்ணிட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்டில் தான் நம்மளுக்கு வீடியோ அடுத்த வீடியோ போடுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் வீடியோ எப்படி இருக்குன்ட்டு.